அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி கால புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி ஆகும் மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசி. நெருப்பு தத்துவ ராசி நமது தனுசு ராசி. மேலும் தனுசு ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். இதில் பூராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, உத்திராடம் முதல் பாதம் மட்டும் நமது தனுசு ராசியுடன் பொருந்துவீர்கள். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் அதிபதி கேது பகவான் என்பதால் நமது தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த மார்ச் மாதம் ராகு பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் உள்ளார். நான்காம் வீடு என்பது இடம், நிலம், கட்டிடம், தாயாரின் உடல்நிலை, கல்வி, தொழில் இவையெல்லாம் நான்காம் இடத்தை குறிக்கும். நீங்கள் புதிதாக சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு முன் நீங்கள் பத்திரங்களை ஒரு முறை சரி பார்த்து சொத்துக்கள் வாங்கினால் நல்லது. இல்லை என்றால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய நினைக்கிறீர்கள். பங்கு சந்தை பத்தி உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் மட்டும் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேமிப்பது நல்லது. நான்காம் வீட்டில் ராகு அமர்ந்து இருப்பதால் இரவு நேரங்களை சுய வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செகண்ட் ஹாண்ட் வாகனங்களை வாங்கும் பொழுது வாகனம் சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை நன்றாக படித்துவிட்டு வாங்குவது நல்லது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பண உதவி செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசித்து பண உதவி செய்வது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறையில் எடுத்துக் கொள்வது நல்லது. தேவையான அளவு மட்டும் உணவு உட்கொள்ளுங்கள். மேலும் அனைத்து நாட்களிலும் உடற்பயிற்சி செய்தல் உங்களை நீங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். நான்கில் ராகுவால் கல்வியில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
ஆனால் சிலருக்கு ஜாதகப்படி ராகு புதன் சேர்க்கை நான்காம் இடத்தில் சேரும் பட்சத்தில் உங்களுக்கு பத்தாம் இடமும் பலம் பெற்று இருந்தால் கல்வியிலும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைவீர். உங்களுக்கு வெளிநாட்டிற்குச் சென்று உயர்கல்வி படிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பெரிய முதலீடு செய்து தொழிலில் சாதிப்பவர்களாகவும் இருப்பீர்கள். கேது பகவான் உங்களது பத்தாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி கேது உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் உள்ளார். ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் மிக அதிகமா உள்ளது. ஒரு சில நண்பர்கள் சுயமாக ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் நினைத்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல சுய தொழில் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அயல் நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் நண்பர்கள் எதிர்பார்த்த மாதிரி அயல்நாடு சென்று வேலை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வர வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பெர்மனன்ட் பொசிஷன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் உங்களது தகுதிக்கு குறைவான உத்தியோகத்தில் இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தகவல் களஞ்சியமாக பல்வேறு விஷயங்களை அறிந்தவர்களாக திகழ்வீர்கள். தர்ம காரியங்களில் உங்களுக்கு விருப்பம் இருக்கும். பத்தாம் வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் எப்போதும் வெளியூர் பயணங்களில் சுற்றிக் கொண்டிருப்பீர்கள். குரு பகவான் உங்களது ராசி மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி ஆவார். உங்கள் ராசி நாதனான குரு பகவான் உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். இது குருவிற்கு மறைவு ஸ்தானம் ஆகும். அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அஜீர்ண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்கீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. வேலை செய்யும் இடத்தில உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அமைதியாக பொறுத்து சென்றால் வேலையில் எந்த பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எப்பொழுதும் குரு பகவான் நின்ற இடத்தை விட தான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பது ஐதீகம்.
அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கும் இடமான ஆறாம் வீட்டில் இருந்து உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சமாகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரியாகிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும். படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களது பனிரெண்டாம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குரு பகவான் தான் இருக்கும் இடமான ஆறாம் வீட்டில் இருந்து உங்களது இரண்டாம் இடமான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் அகதா கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்தில நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். சனீஸ்வரர் உங்களது இரண்டு மற்றும் மூன்றாம் ஸ்தானத்தின் அதிபதி ஆவார். அவர் தற்சமயம் உங்களது மூன்றாம் வீடான உதவி மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். மூன்றாவது வீட்டில் இருக்கும் சனி வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களைச் சமாளிக்கும் மன உறுதியையும் மன உறுதியையும் தருகிறார். வெசியோகம் என்பது இந்த நிலையில் சனியால் சாத்தியமான ஒரு பொதுவான கிரக நிலையாகும். இது உங்களை பலனிலிருந்து பிரிக்கிறது மற்றும் கடினமாக உழைக்கத் தள்ளுகிறது. மூன்றாவது வீட்டில் உள்ள சனி நட்பு கிரகங்களுடன் இணைந்து நல்ல சேர்க்கைகளை உருவாக்குகிறது. இது ஒரு வரமாக செயல்படுகிறது மற்றும் அதிர்ஷ்டம் மற்றும் ஆராய்ச்சி அடிப்படையிலான வேலை செய்யும் திறனை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. மூன்றாம் வீட்டில் உள்ள சனி உங்கள் உடன்பிறப்புகளுடன் உறவைக் கட்டுப்படுத்துகிறது. குறிப்பாக படிப்பில் கவனம் செலுத்துவது கொஞ்சம் கடினமாக்குகிறது, மேலும் உங்கள் கிரகிக்கும் திறனையும் குறைக்கிறது. அதனால்தான் உண்மையான முற்போக்கு மற்றும் அறிவுசார் கருத்துக்கள் உங்களுக்கு மெதுவாக வரும். இந்த வீட்டில் உள்ள சனி உங்களை மெதுவாக எழுதவும் நீண்ட நாவலை உருவாக்கவும் முடியும் என்பதால் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வெற்றிகரமான நாவலாசிரியராகலாம். சனியின் இந்த நிலை உங்களை இளம் வயதிலேயே மிகவும் அறியாதவராக ஆக்குகிறது, உங்கள் தகவல் தொடர்புகளை கட்டுப்படுத்துகிறது, மேலும் உங்களை கூச்சமாகவும் உள்முக சிந்தனையுடனும் ஆக்குகிறது. உங்கள் தந்தையிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளும் உணர்வு மிகவும் குறைவாகவே இருக்கும். உங்கள் பட்டப்படிப்பு மற்றும் உயர் படிப்பை முடிக்க உங்களுக்கு நேரம் ஆகலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு ஆராய்ச்சிப் பணிகளுக்குச் செல்வீர்கள். சுயமுயற்சியின் வீட்டில் சனி வரும்போது ஒருவருக்குக் கீழ் பணிபுரிந்து கட்டளையிட முடியாது.
சுயதொழில் புரிவீர்கள். முப்பத்திரண்டு வயதிற்குப் பிறகுதான் தொழிலில் வெற்றிப் படிக்கட்டுகளில் ஏற முடியும். அதுவரை பல்வேறு துறைகளில் டீம் லீடராக பணிபுரிந்து அடித்தளமிடுவீர்கள். சனி காதல் மற்றும் காதல் ஐந்தாம் வீட்டில் அம்சம். எனவே ஏற்பாடு திருமணம், காதல் அல்லது காதல் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யும். உங்கள் நனவான மனம் மயக்க மனதுடன் இணக்கமாக இருக்க போராடும். விருப்பத் தேர்வுகள் கிடைக்கும்போது சரியான தேர்வுகளைச் செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். சனி உங்களை குறைவாக பேச வைப்பார் மற்றும் பணியிடத்தில் உங்களுக்கு தொழில்முறை அணுகுமுறை இருக்கும். இது உங்கள் பேச்சு மற்றும் செயலில் உங்களை மிகவும் ஒதுக்கி வைக்கும் மற்றும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும். நீங்கள் அவசர முடிவுகளை எடுக்க மாட்டீர்கள். எதையாவது அணுகுவதற்கு முன் எப்போதும் கவனமாக சிந்தியுங்கள். ரகசிய தகவல் மற்றும் ஆவணப்படுத்தல் செயல்முறையை கையாளுவதில் நீங்கள் மிகவும் சிறந்தவர். உங்களின் கவனிக்கும் சக்தி அபாரமானது. நீங்கள் நன்றாக கேட்பவர். மக்கள் தத்துவ ஆராய்ச்சிப் பணிகளுக்கு உங்கள் உதவியை நாடுவார்கள். நீங்கள் தைரியமாகவும் உங்கள் இலக்கில் உறுதியாகவும் இருக்கிறீர்கள். கடின உழைப்பு மற்றும் சுய முயற்சியால் வெற்றியை அடைவீர்கள். உத்திகள் மற்றும் பகுப்பாய்வை பயன்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய கூர்மையான மனம் உங்களிடம் உள்ளது. சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிரன் உங்களது நான்காம் வீடான தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் ராகுவுடன் கலவையாக அமர்ந்து உள்ளார். நான்காம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்களுக்கு நல்ல வீடு, வாகனங்கள், ஆபரணங்கள், உடைகள் மற்றும் ஆடம்பரங்களை வழங்குகிறார். நீங்கள் ஒரு அழகான முகத்தையும் ஈர்க்கக்கூடிய ஆளுமையையும் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் பரம்பரை ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் முதுமை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையைப் பெறுவீர்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் துணையுடன் ஒத்துழைத்து ஒருவரையொருவர் போற்றுவீர்கள். நான்காவது வீடு மகிழ்ச்சியின் வீடாகவும் சுக்கிரன் திருப்தியின் அடையாளமாகவும் உள்ளது. நீங்கள் சுயமாக திருப்தி அடைவீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதித்தவற்றிற்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் சில தனித்துவமான குணங்களைக் கொண்டிருப்பீர்கள். அது உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கச் செய்யும். சூரிய பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நான்காம் வீட்டில் சூரியன் உங்களை உங்கள் வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணைக்கிறார். உங்கள் வீடு தொடர்பாக உங்கள் ஈகோவைக் காட்ட நீங்கள் எப்போதும் முனைகிறீர்கள். பெரிய வீட்டில் தங்கி சகல சுகபோகங்களையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கான விண்டேஜ் அல்லது அரச அலங்காரத்தை நீங்கள் விரும்பலாம். உங்கள் வீட்டை ஆடம்பரமான முறையில் அலங்கரிப்பதில் நீங்கள் மகிழ்ச்சியடைகிறீர்கள் மற்றும் உங்கள் ஈகோவை திருப்திப்படுத்த அதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள்.
உங்கள் குடும்பத்தில் உங்கள் தந்தையின் பங்கை உங்கள் தாய் வகிப்பார். நான்காவது வீட்டில் சூரியன் இரவு பிறந்த நேரத்தையும் சூரிய ஒளி இல்லாததையும் குறிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் தந்தையின் ஊட்டச்சத்து குறைபாட்டைக் குறிக்கிறது. உங்கள் பெற்றோர் கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள். இந்த வேலை வாய்ப்பு ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கடினமான வாழ்க்கையை கொடுக்கும். இது உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசைதிருப்பும். நான்காம் வீட்டில் சூரியன் மோசமான திசை பலத்தைக் குறிக்கும் என்பதால், சூரியன் உயிர்ச்சக்தி மற்றும் உயிர் சக்தியின் ஆதாரமாக இருப்பதால் உங்களில் குறைவு. எனவே முப்பது களின் மத்தியில் இருந்து வெற்றியை அடைவீர்கள். செவ்வாய் பகவான் உங்களது ஐந்தாம் வீடான காதல் மற்றும் பூர்வ புரிய ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானாதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் ஒருவரின் ஈகோ, படைப்பாற்றல் மற்றும் பரவச உணர்வுகள் மற்றும் மறைக்கப்பட்ட திறமைகளை மேம்படுத்துகிறது. ஐந்தாம் பாவத்தில் சாதகமான பலன் தரும் செவ்வாய் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் மற்றும் விளையாட்டு அல்லது விளையாட்டு திறன் மற்றும் திறமை ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வத்தை உங்களுக்கு வழங்குவார். ஐந்தாம் வீட்டில் உள்ள செவ்வாய் வியாழனுடன் குரு மங்கள யோகத்தை உருவாக்கலாம். இது உங்களை முப்பது வயதிலிருந்து செல்வத்தையும் வளத்தையும் தரும். உங்கள் சிறந்த முயற்சிகள். இந்த வீட்டில் செவ்வாய் பொது சேவை பணி, சுயதொழில் மற்றும் பொழுதுபோக்கு வணிகத்தில் வெற்றி பெற உங்களை வழிநடத்துகிறார். இருப்பினும் ஐந்தாம் வீட்டில் செவ்வாயின் பின்னடைவு விஞ்ஞானம், மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற பல்வேறு துறைகளில் பணத்தையும் வெற்றியையும் கொண்டு வரும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் எரிப்பு உங்களை கடினமாக உழைக்க வைக்கிறது. ஆனால் உங்கள் வேலைக்கு நீங்கள் தகுதியான பாராட்டு மற்றும் முன்னேற்றம் தேவைப்படலாம். நீங்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவராகவும் அதிகாரம் மிக்கவராகவும் மாறலாம். மேலும் உங்கள் குறுக்கு வழிகளும் எளிதான வேலை செய்யும் முறையும் உங்கள் வெற்றியை அழித்துவிடும். புதன் பகவான் உங்களது ஏழாம் மற்றும் பத்தாம் வீட்டின் ஆதிபதி ஆவார். புதன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் உள்ள புதன் திறன்கள், தொடர்பு கொள்ளும் திறன், எழுத்து, பொதுப்பேச்சு, பத்திரிகை, பொது அறிக்கைகள் அல்லது விற்பனையாளராக இருந்தாலும். இது மன நுண்ணறிவு, உடன்பிறந்தவர்களின் வீடு, நெருங்கிய அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் குறுகிய தூர பயணங்களையும் குறிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு தொழில்முனைவோரைப் போல ஒரு விரைவான சிந்தனையாளராக ஆக்குகிறது. அவர் ஒரே நேரத்தில் பத்து விஷயங்களைக் கையாளக்கூடிய திறன் கொண்ட குழுவிற்கு அனைத்து பணிகளைப் பற்றியும் தொடர்பு கொள்ள முடியும்.
நீங்கள் விரைவாகப் புரிந்து கொள்ள முடியும், புகைப்பட நினைவகம் இருக்கும். இவை அனைத்தும் நீங்கள் வெற்றி பெற உதவும். புதன் உங்களை எழுத்தாளராக மாற்றும், ஏனென்றால் எழுதுவதற்கு பல்வேறு அறிவும் பல்வேறு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் திறனும் தேவை. இது தகவல் தொடர்பு திறன்களை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது மற்றும் நீங்கள் ஒரு நிருபர், செய்தி தொகுப்பாளர், பத்திரிகையாளர் மற்றும் பதிவர் எழுத்தாளராக இருக்கலாம். உங்கள் பேச்சு மற்றும் எழுத்தும் திறன் மூலம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய தொழில் வகையுடன் நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளர், அரசியல்வாதி, வழக்கு வழக்கறிஞர் அல்லது ஜூரிக்கு ஒரு செய்தியை தொடர்பு கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கறிஞராகவும் ஆகலாம். புதன் தொடர்பு வீட்டில் வைக்கப்படும் தகவல் தொடர்பு மற்றும் மூன்றாம் வீடு அறிவார்ந்த திறன் கொண்ட வீடாக இருப்பதால் நீங்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞராக முடியும். அவர் வழக்கை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் தர்க்கரீதியாக தொடர்பு கொள்வது என்பதை அறிந்தவர். நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் ஆகலாம், ஏனெனில் நீங்கள் கணித ரீதியாக கணக்கிட்டு விஷயங்களை தர்க்கரீதியாக பயன்படுத்துவீர்கள், உங்கள் கருத்தை நியாயமான முறையில் நிரூபிப்பீர்கள். உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றல் இருக்கும், மேலும் ஜோதிடத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.